வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு இறுதியாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் மேஷராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது, இந்த நேரத்தில் எந்த பரிகாரம் செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வருகின்ற நாட்களில் மேஷராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன், பரிகார முறைகள், தெய்வ வழிபாடுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெற நினச்சிங்கன்னா வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற நேரமாக அமையுதுங்க. நீங்கள் சில சிறிய பின்னடைவுகளை சந்திக்க நேரிட்டாலும் இறுதியில் தொழில் வியாபாரம் பொறுத்தவரை ரொம்ப மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக அமையுங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களோட மகிழ்ச்சியான அற்புதமான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கு. மேலும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பெற போறீங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த உடல்நிலையில இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இனி சரியாகும். உடல்நிலையில சரியில்லாமல் இருந்தீங்கன்னா மருத்துவரை அணுகுவது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில சிரமங்களை சந்திக்க வேண்டியது அமையும். எச்சரிக்கையாக இருங்க. மேற்படிப்பு இல்லைன்னா வெளிநாட்டில் படிக்க விரும்புனீங்கன்னா ஒரு சிறு நேரமாக இது அமையுங்க. குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல சிறு கவனமுடன் செயல்பட வேண்டும். உங்க உறவுல சில பிரச்சனைகள் எழலாம். உங்க உறவு விவகாரங்களை மூன்றாவது நபரை ஈடுபடுத்தாம இருங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்க வாழ்க்கை துணை தக்க சமயத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு ஆதரவளித்து ஒத்துழைப்பும் கொடுப்பாரு. தம்பதிகள் இந்த நேரத்துல ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று மகிழ இந்த மாதம் ஏதுவாக இருக்கு. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க சரி செய்துக்கலாம். உறவினர்கள் உங்க முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இப்போது இருப்பாங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுடனான உறவும் நன்றாக அமையும். உங்க குழந்தைகளுடனான உறவு சவாலாகவும் கடினமாக இருக்கக்கூடிய நிலையாக இருப்பதால குழந்தைகளுடன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாக நீங்கள் சொல்லுவது ரொம்ப நல்லது. நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கணிசமான அளவில் பணத்தை சேமிக்க நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அமையும். மேலும் நீங்கள் செலவுகளை கண்காணித்து பாருங்க, அது ஆரோக்கியமான நிதி நிலையை அளித்திடும். திட்டமிட்டு வரவு செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் அனாவசிய செலவுகளை தவிர்க்க முடியும். மேலும் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள ஏதுவாக அமைந்திருக்கு. அதன் மூலம் நீங்கள் ஆதாயமும் பெறுவீங்க.
கவனமுடன் ஆராய்ந்து முதலீடு மேற்கொண்டீங்கன்னா நிச்சய லாபம் உண்டு. பிறருக்கு கடன் கொடுக்கும் விஷயங்களை நீங்கள் கவனமாக இருங்க. தற்போதைய நிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கடன் கொடுப்பதை மட்டும் தவிர்த்திடுங்க. உங்கள் நிதி நிலையில முன்னேற்றம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணத்தை நிர்வகிக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னேற்றம் காண்பீங்க. பணியிடத்துல மேலதிகாரியுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்களுக்கு வழி நடத்துவாங்க. மேலும் உங்கள் வருமானம் உயரக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் பெற முடியும். ஒரு சிலருக்கு ஆன்செட் வாய்ப்புகளை கிட்டலாம். ஊடகம் திரைத்துறையில் இருந்தீங்கன்னா சிறந்த முன்னேற்றம் உண்டே. சட்டத்துறையில் பணிபுரியவங்களுக்கு சிறு பின்னடைவுகளுக்கு பின்னதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். மருத்துவர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைத்திடும். ஐடி துறையில் இருந்தீங்கன்னா சிறு பின்னடைவுகளுக்கு பின்னு வெற்றி உண்டு. ஆராய்ச்சி மேம்பாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய யோசனைகளை கொண்டு வர இது சிறந்த நேரமாக அமையுங்க. உற்பத்தி சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இது வளர்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு. மேலும் சில பின்னடைவுகளுக்கு பின்னு வரவுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதத்துல சிறந்த முன்னேற்றம் காணக்கூடியதாக அமைந்திருக்கு. புதிய தொழில் தொடங்க இது எதுவான காலமாக அமைந்திருக்குங்க. புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தயக்கம் இல்லாம தொடங்கலாம். ஆனா தொழில் முதலீடு செய்ய அதிக கடன் வாங்குதல் கூடாது. இந்த மாத கூட்டு தொழிலை இறங்காதீங்க. தனியாக வியாபாரம் செய்வது தான் நல்லது. உங்களுக்கு கீழ் பணிபுரியவங்க மீது கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைக்காதீங்க. சிறிது கவனமுடன் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நீங்க வச்சுக்கோங்க. தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் முன்னேற்றம் உண்டு. மேலும் தொழில் போட்டியாளர்களை வெல்வதன் மூலம் நீங்க சிறந்த வருமானத்தையும் பெறலாம். மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு இது சிறந்த நேரங்க. உங்க நிறுவனத்தை நீங்க தொடங்கும் போது அதிக கடன்களை வாங்குவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. கூட்டு தொழிலையும் இந்த மாதத்துல தவிர்த்துடுங்க. தொழில் சார்ந்த முடிவுகளை சுயமாக எடுத்துடுங்க. உங்க கீழே பணிபுரியவங்களை கண்காணிக்க வேண்டும். மேலும் அவங்களை கண்மூடித்தனமாக நம்புவதையும் தவிர்த்துடுங்க. இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரை மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்துல சிறு சிறு பின்னடைவு ஏற்படலாம். அடிக்கடி சளி, சிறுநீரக பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் உடனடியாக நீங்க இந்த நேரத்துல மருத்துவரை அணுகுவது, சிகிச்சை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. இந்த காலத்துல மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில சாப்பிடுவதை தவிர்த்துடுங்க. மன ரீதியாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் மனசோர்வு, ஊக்கமில்லாத இருக்கலாம். அதிக நம்பிக்கையுடனும் ஆற்றலோடு உணர யோகா மற்றும் தியானத்தை இந்த நேரத்துல மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேஷராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அமைந்திருக்குன்னா அறிவையும் ஞானத்தையும் அதிகரிக்க இது ஒரு சிறந்த தருணமாக அமைந்திருக்குங்க. உங்களுடைய உயர்கல்வி தரங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாக மேம்படும். இளங்கலை பட்டதாரிகளுக்கு உங்கள் முயற்சியில் நல்ல மதிப்பெண்களுடன் வெகுமதியை பெறுவதற்கான தருணமாக இது அமையும். மேலும் இந்த நேரத்தில் முதுகலை சர்வதேச கல்வியை தொடர விரும்புனீங்கன்னா மாணவர்கள் நிச்சயம் வெற்றி உண்டு. நீங்கள் விரும்பும் நாட்டில் கல்லூரியில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திடும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கு தங்கள் ஆய்வறிக்கையினை அங்கீகாரம் பெற பொறுமையாக இந்த நேரத்தில் நீங்கள் காத்திருக்க வேண்டும். வந்து பார்த்தீங்கன்னா ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர எல்லாமே நல்லதாக மாறும். தடைப்பட்ட காரியங்களும் தடையில்லாமல் நடக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அமைதி உண்டாகும், மன சஞ்சலம் ஏற்படாது. உங்களுக்கு வார வாரம் சென்று வழிபட முடியலைன்னா கூட பரவாயில்ல, மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா முருகனுக்கு விசேஷ தினங்களாக அமையக்கூடிய கிருத்திகை சஷ்டி தினங்களை வழிபட்டு வாங்க, நல்ல பலன் உண்டு. அதே போல் உங்களுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அருளை பெற்று தருங்க. இந்த இரண்டு பரிகாரமும் நீங்கள் செய்து வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்திடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிரக நிலை பொறுத்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டு. தெய்வ வழிபாட்டில் நாட்டமும் அதிகரிக்கும். தள்ளி வைத்திருந்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. சகோதர சகோதரியுடைய குறைகளை பெரிதும் படுத்த இருப்பது தான் நல்லது. முன்பு உங்களை ஏமாற்றியவங்களை இந்த மாதம் மன்னித்திடுங்க. வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நேரமாக அமையும். உத்தியோகத்தர்களை உயரதிகளுடைய ஆதரவும் உறுதுணையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. சக பணியாளர்களுடைய பொறாமை பார்வை உங்களுக்கு துரத்தி கொண்டே இருக்கும். வியாபாரம் லாபகரமாகவும் அமையுங்க. நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பையும் வியாபாரத்தில் வளர்ச்சியும் பெறுவீங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இடைத்தரகர்கள் ஒத்துழைப்பை எதிர்பார்க்காம நீங்கள் நேரடியாக முயற்சி செய்வது ரொம்ப நல்லது. சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் நற்பெயரை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். மாணவர்களுக்கு நீங்கள் முயற்சித்த கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் உண்டு. தேர்வில் அதிக மதிப்பெண்களும் பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து அஸ்வினி நட்சத்திரம் இருப்பவங்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. புதிய நபர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்க. வீண் அலைச்சல் குறைத்து கொண்டு வேலைகளை கவனம் செலுத்துங்க. பெரியவங்களுடைய உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டு சாதகமாகவும் செய்து முடிப்பீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டிய அமைப்பு உண்டாகும். பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கு. பல வகையிலும் பிற உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தருங்க. பணவரத்தும் திருப்தி தரும். பக்தியுடன் நாட்டம் ஏற்படும். பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கிடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போதைக்கு தீர்வாகும். உதவிகளை செய்து மன திருப்தியும் அடைவீங்க. கொடுத்த ஓகே காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.